ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, தம்பிக்கலை அய்யன் கோயில் தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு டு கோபி போகிற வழியில் ஒரு காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்கு.
மெயின் ரோட்லேயே வந்து ரைட் சைடு வந்து ஆர்ச் கொடுத்துருப்பாங்க. உள்ளே வந்து ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பக்கமாக போகணும்.
தங்கமேடு அப்படிங்கிற பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு இந்த திருத்தலம். இந்த கோயிலில் நீலகண்டேஸ்வரும் அன்னபூரணியும் வந்து உருவமைப்பில் காட்சி அளிக்கிறாங்க.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ராகு கேது திருத்தலமாக விளங்குது. காற்று கருப்பு, பில்லி சூனியம், வீட்டுக்கு எந்த விஷ ஜந்துக்களும் வந்து கண்ணில் படாத மாதிரி இருக்கணும்னா இங்கே வந்து நாகப்புத்திரத்தை வேண்டிட்டு போவாங்க. அப்புறம் இங்கேயே தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க. இந்த கோயிலில் நிறையா சினிமா ஷூட்டிங்ஸ்லாம் நடந்திருக்கு. சிம்மராசி படம்லாம் இந்த கோயிலில் தான் எடுத்திருக்காங்க. வாங்க கோயில் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷமாக வந்து பாம்பு நடமாட்டம் வந்து வீட்டு பக்கத்துல எல்லாம் அங்கங்கே கண்ணில் தட்டுப்பட்டுட்டே இருக்குது. அதனால் தண்ணி மந்திரிச்சு வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சு நிறைவேறினதுக்கப்புறம் இங்கே வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி கிடா வெட்டி எல்லாம் வந்து விருந்து சமைச்சு சாப்பிட்டு போவாங்க. கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதையுமே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கை கால் அலம்பிட்டு உள்ளே போகிற மாதிரி வசதியெல்லாம் இருக்குது. ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து நிறைய புறாக்கள் கோபுரத்துலேருந்து வந்து உட்காரும். பாருங்கள், அந்த காட்சி காமிக்கிறேன். என்னோடய பசங்க இவ்வளோ புறாக்களை ஒட்டுக்கா பார்த்ததுமே ஆசையாக வந்து அதுகிட்டருந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவங்களையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தார். ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அந்த பாக்ஸு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே யாரும் போக வேண்டாம். அதுக்கான தீனி மட்டும் போட்டு பராமரிச்சிட்ருக்காங்க. மேலே கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கூடு வச்சுருக்கு. தண்ணி மந்திரிச்சு கொடுக்குற சொப்பு, அர்ச்சனை டிக்கெட் இதெல்லாம் வந்து இங்கே முன்னாடியே வாங்கிக்கலாம். தீபம் ஏற்றுறதுக்குன்ட்டு தனியாக ஒரு பிளேஸ் ஃபஸ்ட் எடுத்தோன்னே கொடுத்துருப்பாங்க. அங்கேயே தீபம் போடுறோன்னா போட்டுக்கலாம்.
கோயிலை சுற்றியுமே நிறைய சாமி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து செல்வ விநாயகர், முதற்கடவுள் விநாயகர் பெருமானை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அப்புறம் ஒவ்வொரு கோயிலுக்காக போகலாம். அங்கங்கே வந்து ஒவ்வொரு சாமி கொடுத்துருப்பாங்க.
தம்பிக்கலையன் சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த நீரானது நாகேஸ்வரி அம்மனை கடந்து ஒரு பாதை வழியாக போய்
ஒரு குளத்தில் ஊற்றுற மாதிரியான வடிவமைப்பு இருக்கும். அந்த குளத்தில் தண்ணி நிறையவே இருந்துச்சு.
கவுண்டமணி செந்தில் நடித்த ஒரு சீன் இந்த இடத்துல தான் நடந்தது. இந்த இடத்துல விசித்ரா முன்னாடி செந்தில் வந்து டே டேன்னு கூப்பிட்றதுக்கோசரம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி டே டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சீன் இங்கே தான் நடந்தது.
கோயிலை சுற்றி போகும்போது சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி மந்திரிச்சு கொடுக்குற இடம்தான். இந்த தண்ணி வந்து ஒரு சொப்பு முன்னாடி நம்ம சொன்னோம்ல, அந்த பிளேஸில் வாங்கிட்டு வந்து ஒரு டென் ருபி சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு சொப்புக்கு. அதை வாங்கிட்டு வந்து இங்கே சித்தர் சிலையாட்டம் இருக்கும். அதனோட கையிலேருந்து தண்ணி வடிகிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த தண்ணியில் தான் வந்து சித்தர் பூசாரி மாதிரி இருப்பார். அவர் தான் தண்ணி மந்திரிச்சு கொடுப்பாங்க. குடிச்சிட்டு அதை வந்து அங்கேயே சைடில் வந்து உடைக்கிற மாதிரியான பகுதி இருக்கும். அங்கேயே தலையை சுற்றி உடச்சிருவாங்க.
இந்த தண்ணியை குடித்தா பாம்பு விஷம் கூட முறிஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. நம்பிக்கையோடு நாங்களும் வந்து தண்ணி மந்திரிச்சு குடிச்சிட்டு கொஞ்சமாக வந்து பாட்டிலில் ஊற்றிட்டு போனோம். தண்ணியை வந்து திண்ணூறு கலந்து வீட்டை சுற்றி தெளிச்சுட்டு சொன்னார். திண்ணூரோட எலுமிச்சம்பழத்தை வந்து முன்னாடி கட்ட சொன்னார். எல்லாமே நம்பிக்கையோடு செஞ்சுருக்கோம். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நிறைய பேர் பார்க்கலாம். அங்கேயே தண்ணியை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் எல்லோரும் குடிச்சிட்டு அங்கேயே பக்கத்தில் சொப்பு உடைக்கிற இடம் இருக்குது. அந்த சொப்பை வந்து திட்டில் அந்த கல்லில் போட்டு உடச்சிட்றாங்க. அந்த சொப்பை வந்து மூணு டைம் தலையை சுற்றி அப்புறம் அந்த கல்லில் உடைக்கிறாங்க. அது என்ன ரீசன்னாலன்னு தெரியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னா அங்கே வந்து
நிறைய பேர் நேர்த்திக்கடன் செஞ்ச சிலைகள்லாம் வந்து அங்கே இருக்கும். இந்த சிலைகளை ஒவ்வொன்றும் பார்க்கும்போது குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், கல்யாணம் வந்து நடக்காமல் இருந்திருக்கலாம், மணப்பெண் கோலம், இந்த மாதிரி நிறையா. அப்புறம் விலங்குகள் வந்து அந்த குதிரை, மாடுகள் மாதிரியான சிலைகள்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்க. ஏன்னா மாட்டுக்கு உடம்பு நல்லா இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அது மாதிரி நான் சிலை கொண்டாந்து வைக்கிறேன்னு கூட சொல்லி உடம்பு நல்லானதுக்கப்புறம் கொண்டாந்து இந்த சிலையை வச்சுருப்பாங்க. பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ நேர்த்திக்கடன் வேண்டுதலெல்லாம் நிறைவேறி இருக்குன்ட்டு. அப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து அருங்கோண வடிவத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் கிரில் போட்ட மாதிரியான அமைப்பு இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து பசுமாட்டில் பால் குடிக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. தம்பி கலையனோட மாட்டை வந்து அவரோட தம்பி வந்து நல்லையன் வந்து மாட்டை மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவரோட மாடு போய் ஒரு புத்துட்டு நின்று பாம்புக்கு பால் கொடுத்துட்டு இருந்திருக்கு. இந்த காட்சியை பார்த்து தம்பி கலையனோட தம்பி வந்து தம்பி கலையன்ட்ட சொல்கிறாரு. சொன்னதுமே வந்து அவருக்கு முன்னாடி நாளே வந்து பாம்பு கனவுல வந்து
தனக்கு ஒரு கோவில் கட்டி தருமாறும் இங்குள்ள மக்களை வந்து பாதுகாப்பதாகவும்
அவர் கனவுல வந்திருக்கு. இந்த நாகேஸ்வரி தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த புத்துல பால் கொடுத்த இடத்துல வந்து இவரும் போய் உட்காந்து
பல அற்புதத்தை நிகழ்த்துறாரு. இவர் வந்து செம்பன் குலத்து தம்பின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு தம்பி கலையன் பேர் மாறுச்சு. இவரை கேலி கிண்டல் செய்த மலையாள மந்திரவாதி வந்து இவருக்கு வந்து சிஷ்யனா மாறிடுறாங்க. கலிங்க தேச மன்னரும் வந்து இவரோட சீடராக மாறிடுறாரு. அப்புறம் கலிங்க தேசத்திலிருந்து வந்த ஒரு வணிகரோட மகளுக்கு வந்து வாய் பேச தெரியாது. அருளாசி வழங்கி அந்த குழந்தைக்கு வந்து வாய் பேச வச்சிடுறாரு. கண்ணு தெரியாத பிராமணருக்கும் கண்ணு தெரிய வச்சிடுறாரு. சித்தக்கலையில் ஒன்றான தம்பலக்கலையில் வந்து சிறந்து விளங்குனங்காட்டி தான் இவருக்கு தம்பி கலையன்ட்டு பேர் மாறுச்சு. மருத்துவத்திலையும் ஆன்மீகத்திலையும் சிறந்து விளங்கினார். இவர் வந்து முத்தி அடைஞ்ச பிறகு அவருக்கும் அவர் காசி விளங்கின நாகேஸ்வரி அம்மனுக்கும் வந்து கோயில் கட்டி வணங்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் என்னென்ன சாமி இருக்குன்ட்டு. அந்த சாமியில் கருப்பசாமிக்கு மட்டும் வந்து இங்கே கெடா வெட்டி எல்லாம் விருந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த கோவிலோட உள்புறம் பார்த்தா மண்டபம் மாதிரி பெரிய அளவில் இருக்கும். கோவிலை சுற்றிலுமே வந்து நவகிரகத்தில் இருக்க சாமியெல்லாம் வந்து அந்தந்த திசையில் இருக்கும். சுற்றி கும்பிட்டு வந்து நடுப்புறத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி கலையையனுக்கு கோவில் அமைச்சிருப்பாங்க. இங்கே மட்டும்தாங்க ஒரு கோபுரத்துக்கு மேலே இன்னொரு கோபுரம் வர மாதிரி வடிவமைச்சிருப்பாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற ஒவ்வொரு தூண்லேயும் வந்து ஒவ்வொரு ராசிக்காரருக்கான சித்தர்கள் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சர்ப்பம் வந்து வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கான பாதைகளும் அமைச்சிருக்காங்க.
கோபுரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு சித்தர்கள் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. சித்தர்கள் தான் சர்ப்ப வடிவில் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோபுர வாசலில் இருக்க டோரில் காமிக்கிறேன் பாருங்க.
இந்த டோரில் நாகேஸ்வரி அம்மன், நீலகண்டேஸ்வரர், தம்பிக்கலை ஐயன் இவர்களோட உருவமைப்பு வந்து
இதில் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து தம்பிக்கலை ஐயன் வந்து இந்த சித்தர்கள் மாதிரி தான் காட்சியளிப்பார். இதில் காமிக்கிற மாதிரி தான் உருவமைப்பில் சிலையாக இருப்பார் அங்கே. பாருங்கள், நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.